எனக்கும் தெரியல பாரு.
பழம் அது விசக்காயா?
மரம் ஃபுல்லாக.
ஆரஞ்சு பழம் விசக்காயம் தானே வரும். அட வித்தியாசமா இருக்குடா பழமே.
இனிப்பு இல்லையம்மா இது.
ஆரஞ்சு பழம் மாதிரி உள்ள சொலை இருக்குடா. இங்க ஏன்
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
எவ்வளவு டேஸ்ட் தெரியலையே.
சாப்பிட்டு
சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குமா?
ஏன் இருமச்சி பழம் மாதிரி அடிக்குதா?
சாப்பிட்டுருக்கு
சாப்பிடலாம் தா, தின்னுங்க தா.
நீ சாப்பிடுமோ சாப்பிடு.
இதுவே கூகுள்ல போட்டு பார்த்தா தெரிஞ்சிடும்.
ஏன்டா கூகுள போட்டு பார்த்தா தெரியும்.
தம்பி, ஏன் சாப்பிட்டு நான் உயிரோட இருக்கலாம் பார்த்துட்டு நீ சாப்பிடலான்னு வைக்காக்கு பிஞ்சு வழக்கமா இருக்கு.
இங்கே வாரு. ஆமாம், கீழே.
அழகா இருக்கு இருமச்சி பழம் மாதிரியே.
சாப்பிடானுங்க.
இலை ஏமா இலை காட்டு இருமச்சியா இருக்குமோ?
அப்படியே இருக்கு.
காட்டு எருமை சேர்ந்தாலும் இப்படியா இதுலயே இத்தனை கொண்டாப்பா பழுக்கும்.
ஏன் இருமச்சி பழம் இத்தனையாண்டா இருக்குல்லம்மா.
உள்ளாக்க இருக்குது அந்த டிராகன் ஃப்ரூட்டு, டிராகன் ஃப்ரூட்டுன்னு வர்றோம் பாரு, அந்த விதைகள் இருக்கு.
ஆ அந்த மாதிரியே தான் இருக்கு.
சரி சரி போங்க போங்க, லேட் ஆயிடுச்சு.
வித்தியாசமா இருக்கு.
வாடா கமகமன்னு வருது.
பைக்கெல்லாம் போயிருக்குடா.
நாங்கள் பைக்கில் தான் வந்துருப்போம். உங்களால தான் நடந்து வரோம், இல்லாட்டா பைக்கில் தான் வந்துருப்போம்.
இல்லை சல சலன்னு போகணும்டா. முன்னாடி போயிட்டு குடும்பம் எல்லாம் நிறைய பேர் மாமா பிள்ளைங்க தம்பி மாதிரி எல்லாரும் முன்னாடி போயிட்டாங்க.
டவர் பிடிக்குதையா? நெட்டு பிடிக்குமே.
டவர் பிடிச்சி வாங்க, அங்க வாங்க வேளாங்கண்ணி போய்.
அங்க பிடிக்குங்க. விட்டுட்டு போறீங்களா ஐயா சாமியா?
குப்பை
அம்மா என்ன காலில் மாட்டுது என்னமோ.
எத்தியம்மா செருப்பு வர மாட்டேங்குது. ஏ ஏ இந்த பாம்பு
பாம்பு இல்லை இது,
ஏய் செத்தவள பாப்பா
ஐயோ பூச்சியே.
எதுல ஏத்தா ஏத்தா அங்கிருந்து கூட்டிட்டு போவாங்க.
எதுடா ஆயிரத்தி நாலுல தெளிஞ்சு கிடந்திருக்கீங்க.
ஆ அதனால நீட்டா போயிட்டானுங்க.
ஆமா இப்ப நீங்க கலக்கிட்டு போயிட்டாங்க. நம்மளுக்கு கண்ணும் தெரியாது ஒண்ணும் தெரியாது.
அதனால பயப்படாம போயிட்டேன். நம்மளை மட்டும்
அப்பா கோயிலுக்கு போறதுக்கு அவ்வளவுதான். இன்னும் கொஞ்ச தூரம் வந்தா உயிர் போயிரும்.
ஏ பயங்கரமா இருக்குது. ஆமா அந்த பாதை விட
இவ்வளவு கிடக்கே. அப்ப அந்த டைம் வந்திருந்தா நீச்சல் தான்.
மூழ்கிறதுதான்.
வா.
அந்த பாதை போயிட்டு இருக்கணுங்க.
இங்க வேற அந்த இளநீர் குடிப்போம்யா. இங்க வேற இளநீ கிடக்கு போற இந்த மரத்துல.
வெறும் குப்பையா காலுக்குள்ளேயும் செருப்பு.
எதுக்கு தூக்கி விட்டுங்கன்னு எனக்கு தோணுது.
இது ஃபுல்லாக ஒரு அனுபவம்.
ம்
பண்ணிட்டு இருக்காங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட.
இந்த மே அட இங்க கோவை இருக்கிறது.
ஆனால் குதிரை மாதிரி இருக்கா?
இந்த இமயமலையை கடந்துட்டா ஐயோ நாயை போடுறா.
மேலே ஏறிட்டு
அது தெரியும்.
இதுக்கு சொந்தக்காரன் யாரும் இல்லையா இந்த கழுதைக்கு?
அங்கிட்டு கொண்டு போய் விட்டுதானே வாங்குவ. இறங்கிட்டு எல்லாமே பாக்குறாங்க.
இந்த இருக்கு இந்த தண்ணிக்குள்ள போய் நான் முங்குறதுக்கு இதுல ஏறிடுவேன் நான்.
புதையாதுல ஈரமா இருக்கிறதுனால.
எவ்வளவு நேரம் நனைகிறது? ஆமா காஞ்ச மண் தாண்டா புதையும் சரக்கு சரக்குன்னு.
இது ஈரமா இருக்கல, அதனால சரசரம் நடந்துடலாம்.
இல்ல அவ்வளவுதான், மலையில ஏறுற ஃபீலிங் தான்.
மலை ஏறுற மாதிரி இருக்கா?
நீ ஜோரிக்கு எப்படி வந்த தண்ணிக்குள்ள இருந்து?
rameshwaram காடு.
rameshwaram அந்த பக்கம் சவுக்கா, அந்த பக்கம் சவுக்கா, இந்த பக்கம் அப்பா காட்டுக்குள்ள
அமேசான் காடு. ஆனா எவ்வளவு காடு மேடு எல்லாம் கடந்து வந்தாலும் மாதா பாக்குறதுக்காக எல்லாரும் வருவாங்க வாரந்தோறும். பார்த்தீங்கன்னா அங்கிட்டு தென்னங்காடு,
அந்த ஆ தெரியுதாரு கோயில்.
இந்த பக்கம் அப்படியே சவுக்க, அந்த பக்கம் கடக கடல் இருக்கு.
கடற்கரை.
கடற்கரை.
உள்ள வச்சு பறிச்சுக்குவோம்.
இங்கெல்லாம் ஏ அதுல நடுவுல உள்ள மட்டும் அப்படியே மேல உள்ள மட்டும் தின்னலாம். அந்த வெள்ளைய
கடி கடி அது
எனக்கு கடி லைட்டா ஒண்ணு கூட மட்டுமா?
ரொம்ப கடிக்காம லைட்டா உங்களுக்கு
கடி கடி
இந்த அளவு இந்த அளவு மட்டும் எடுத்து சாப்பிடணும்.
லைட்டா கடி, அவ்வளவுதான்.
இது சாவு எனக்கு இது தெரியவே செய்யாதா?
தின்னு
அப்படின்னா மொத்தத்தையும் முடிச்சிருக்கலாமே.
தென்னை குருத்து மாதிரி இருக்கு, குருத்து மாதிரி தென்னை குருத்து மாதிரி இருக்கு.
குருத்து மாதிரி இருக்கு.
ஆமாடா,
அவ்வளோதான். அந்த அந்த இடத்த மட்டும் தான் தின்ன முடியும்.
இந்த கடி
தாள மரத்தை எல்லாத்தையும் மீவனடா.
அது மொத்தமா இது தெரியல. தாரம் இப்படி நம்ம ஏதாட்டும் ஒரு நியூஸை சொல்லி விட்டுருவோம்.
நல்லா இருக்கு.
அதோட அதோட அதையும் எல்லாரும் எடுத்து சாப்பிட்ருவாங்க. இது மொத்தமா சாப்பிடணும். இந்த இருக்குல்ல ஒன்னா சாப்பிடணும், ஒன்று ஒன்றா சாப்பிடணும். இங்கே கூத்துடா.
சரி, இது எதுல இருந்து எடுத்தீங்க?
அதான்
சரி மாலை எடு, ஆடணும் விடு. அதில் போடு.
போடு.
இந்த இந்த சொல்லில் போடுங்க. ரெண்டு இதே போடுங்க. ஒன்று சின்னது கொடுங்க, பெருசு ஒன்று போடுங்களா?
போடு, நீ போடு.
ஆ நீ இதில் போடு.
எங்கேயாவது போடுடா. இங்க இங்க வந்து வாங்கிடா.
இந்த பூ இருக்குல்ல, பூ.
அப்படி
நான் போடுறேன் மாறாச்சா,
பைபிள் மிஸ்லாம் போடு.
அவ்வளவுதான். நீ இதுல போடு. ஜாமன் ஜாமன் ஜாமன்.
லைட்டர் கலையா?
ஏய் அதை ஆன் பண்ண போலயே.
ஆ கோயில், பெரிய கோயிலில் போய் ஜெபம் பண்ணிட்டு ஊதுபத்தி மெழுகுவர்த்தி எல்லாம் பொருத்தி வச்சுட்டு அடுத்து சின்ன கோயிலுக்கு வந்துட்டாங்க. டேய் நான் வந்துக்கிறேன். அதுதான் அந்த சின்ன இருக்கா அப்படிங்க. இப்பதான் புதுசா இது வந்து கட்டிருக்காங்க. ஏமா விளையாடுற இடம்ல பக்தியால பயத்தோட இருக்கணும்ல. கர்ப்பமா இருக்கிற மாதிரி தானே?
கரெக்டா ஒரு வருஷம் ஆகுது. வருஷம் மே இருபத்தஞ்சு ஓப்பன் பண்ணேன்.
ம் குழந்தை இல்லாதவங்க இங்க வந்து நேர்ச்சி பண்ணா குழந்தை கிடைக்கும். அதுக்காக தொட்டிலாம் கட்டி போட்டுருக்காங்கல்ல. நல்லா கும்பிடுங்க. இதே தொட்டு கும்பிடு, நல்லா தொட்டு கும்பிடு மாதாவை. படிப்பு வரணும். ஆ ஜாமனுங்க தான் மனசுல வேண்டிக்கங்க. படிப்பு வரணும், நல்லா ஒழுக்கம் வரணும், மரியாதையா பேசணும்.
இல்ல இங்க வை.
சும்மா
என்ன இங்கே ஃபேவரட் இடம் எல்லாம் உட்காந்து விளையாடுறது சின்ன பிள்ளையில.
இதுதான் எல்லா விளையாடுவியா அந்த இடத்துல. நவளுமா?
கடல்ல இருந்து
ஆமா
ஏம்மா இது என்னம்மா?
நவளி. அடே தீம நவளுங்க. இவங்க தான் கடல்ல இருந்து எடுத்த வேளாங்கண்ணி தாய். இவங்க காட்டுக்குள்ள அந்த கோயிலை வச்சனாலதான் இந்த இடத்துக்கு வந்து காட்டு வேளாங்கண்ணி கோவில் வந்தது. நீ கும்பிடு. பாலூர மாலை பூ தான், அதை வாங்கி அப்படியே அது எல்லாம் பூ தானே.
பால் காய்ச்ச போகிறோம். அதுக்காக பால் பாக்கெட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பால் பாக்கெட்டு, சீனி. எங்கள் அம்மா பால் காய்ச்சறதுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. போதுமாக்குமா?
சுருக்கமாக தானே ஆளுக்கு இருக்கும்.
ம், இங்கே சுருக்கமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. கரெக்டாக காய்ச்சி முடிக்க நாலு பேர் வந்துடுவாங்க.
ஆட்கள் வர வச்சிருவாங்களோ?
ஆமாம், நம்ம காய்ச்சின பாலை நம்மளே குடிச்சிட்டு போய் வைக்கிற அளவுக்குலாம் மா பண்ண மாட்டாங்க. யாராவது புதுமை பாலை வாங்குறதுக்கு யாராவது வந்துடுவாங்க. போன இடத்துல பாலை கொடுத்தாங்களா? அப்ப நீ அத்தை வீட்டில் வேலையே ஆகல, தின்னுட்டு தின்னுட்டு கிடந்திருக்க.
அது நானே விட்டுட்டு சொல்லுவேன்ல, போய் அவனை போட்டு கொண்டு வாங்க போலையே அப்படின்னு சொல்லி நினைப்பேன். நான் சொல்லுவேன் போய் அவ அவ அவளே சொல்லுவாங்க. ஆனா போனா அவனே ஆக்கி தருவான் நம்மளுக்கு அப்படின்னு.
எனக்கு தெரியும், ஆனா இவன் வேலை பார்க்க மாட்டான்னு. ஆனா இப்ப எவ்வளவு வேலை பார்க்க தெரியுமா?
அது அப்படியே மாற்றங்கள் வந்துருங்க.
நம்ம
தாய் வீடு எனக்குமே ரெஸ்ட் எடுக்கணுங்க.
அதான் அதான் நம்ம புருஷன் நம்ம பொண்ணுன்னு சொல்லும் போது என்ன ஏத்து ஏத்துன்னு ஏத்து சாப்பிடிக்கிறது.
ஆ ready start.
அது வாங்கிதா.
அது மேலாப்புல பிடிக்கிறது தான் வச்சிருக்கா.
நானே காத்து போக கூடாதுன்னு அது கொஞ்சம் காத்து அணைச்சு பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வச்சா தூக்குறாங்க.
ஆ காத்துக்கு தான் இதா இருக்கு.
தீப்பெட்டி முடிஞ்சிடும். மறுபடியும் தீ தீப்பெட்டி வாங்குறதுக்கு அங்கே போகணும் போல.
கேமரா பத்திக்கிட்டு
டேய்
தீப்பெட்டி தான் ரெண்டு தீப்பெட்டி இருக்குல்ல அங்க கோயில் வச்சுட்டு வந்தியல்ல. காத்துக்கு இதா இருக்கு.
எப்பவுமே தீ எரியும் போது அமுக்கி பிடிச்சா தீ எரிஞ்சிரும்னு எங்க மாமா சொன்னாங்க. தண்ணி சூடாயிட்டு முத பால் அவங்க தான் ஊத்த போறாங்க. ஃபர்ஸ்ட் எம்ப்ரோ நெக்ஸ்ட் எனி ப்ரோ.
இந்த இருக்கேன்.
பாலை ஊத்து.
நானும் ஊத்துறேன். நான் தான் டேடி ஊத்துறேன்.
அவனுக்கு அந்த அரை பால் பாக்கெட்டு கொடுத்துரு.
ஊத்திட்டான்.
அம்மா நானும்
ஆ, இங்க யாரும் பால் ஊத்தி விளையாடலாம் இல்லம்மா.
நானும் இல்ல, நான் ஊத்த போறேன்.
அந்த அரை பால் பாக்கெட்டு கொடு, அரை பால் பாக்கெட்டு கொடு.
யாரும் இங்க விளையாடல. இங்க வா, நீங்கிட்டு வா.
சிக்கல
ஊத்து ஊத்து நல்லா குணத்தை கொடுங்க. ஊத்து.
நானே பண்ணிக்கிறேன்.
தொடங்க போற உங்கள் மீனவன் பிசினஸ் நல்லா இருக்கணும் அதுக்காக.
நான் கொட்டிடுறேன், ஒரு வாரத்து வரேன்.
அப்படிதான்.
உங்கள் மீனம் பிசினஸ்
ஆமா,
அடுத்து
நெய்தல்.
சீக்கிரமா நிறைய சீக்கிரமா நிறைய கடைகள் திறந்து நாங்க மறுபடியும் சக்சஸ்ஃபுல்லா போனா கோயில்ல வந்து பொங்க வச்சு
இந்த கவர்ல இருக்கு.
பால் வாங்கிட்டு.
இதுதான் இதெல்லாம் எப்படி இருக்கு? போட்டோதெல்லாம் வந்துரு. என்னடா இன்ஸ்டாகிராம் பத்தினா ப்ராமிஸா வந்துரு.
கோயில் பக்கமே.
கோயில் ஹெவி, எந்த கோயில் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கமே பொங்கி விழுது. ஏய்,
நல்லதுதானே.
நல்லதே நடக்கட்டும். அதாவே போடே ஏலக்காய்.
அங்கதான் கிண்டி விடுங்க, லைட்டா கழுவு.
ஆமா, இங்க வாருங்கம்மா.
என்ன பாரு தப்பா.
என்னாச்சு?
என்னடா என்ன தம்பி?
போடு
பஞ்சர்.
அந்த கட்டையில உட்காரு.
இங்க பாருங்க, இதுதான் குடி தண்ணி கிணறு. இந்த வாளி இருக்கு. ஆனா மழை பெஞ்சு ஃபுல்லா தண்ணி இருக்கனால ஒரு ஆளு கைத்து மேல நடக்க போறாங்க. இங்க வாரு பாப்பா, இவ தான் சொன்னா நான் கிணத்துக்குள்ளேயே கைய வச்சே வாத்துருவேன். ஆத்தாடி மோசமா நல்லா இருக்காளே.
ஒரு சிலுவை போடு.
நல்லா பால் காய்ச்சி பால் தானே
ஆமா
மாதாவே, இந்த பாலை குடிக்கிற எல்லாருக்கும் நோய் நொடி இல்லாம இருக்கும்.
அதான்
இந்தா முத முத வந்து பால் காய்ச்சியாச்சு.
நான் எங்க கத்துனேன்? அளவா கத்துனேன், கேட்கவே இல்லையாக்கு.
நம்ம எல்லாரும் குடிக்க போறோம் பால். அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாதாவுக்கு வந்து ஒரு டம்ளர்ல ஊற்றி வச்சாச்சு.
ஏய் நீங்க கட் பண்ணிட்டு போல கேட்கல, கேட்காத கட் பண்ணிட்டு அடிக்கிறேன்.
கடைசி அதை யாராவது
சரி அவன் நான் கிளம்புறேன். சரி வேண்டாம்.
கொட்டாரியே.
போன் அடிக்கிறேன், போன்
என்ன எடுத்துட்டாங்க.
என்ன உங்களுக்கு போடியாங்க, உங்களுக்கு சில்வர் டம்ளர்ல ஆத்தி குடிக்கலாம்.
கேமராமேனுக்கு இல்லையா? சோசியம் டேய் அண்ணங்கிறேன், சோசியம் படுற அண்ணங்கிறேன் கையில்.
இவன் இவ்வளவு தண்ணிக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வேற பாதை இருந்தா கூட்டு போங்கடான்னு சொல்ல நேரா mookkaiyur கூட்டு போயிருப்பாங்கனால காட்டு வழியா அங்க சுத்தி இங்க சுத்தி அங்க இருந்து ஒரு கால் மணி நேரத்துல வந்துடலாம். நம்ம நடந்தா கரெக்டா அரை மணி நேரத்துக்கு மேலேயே இருக்கும். சுத்தி சுத்தின்னு சுத்தி மீனை கண்டுபிடிச்சு.
கால் வலிக்குதா?
இதுல என்ன ஒரு கொடுமைனா தண்ணிக்குள்ள இறங்க கூடாதுன்னு நினைச்ச என்னைய முட்டாளம் தண்ணிக்குள்ள இறங்கி வச்சுட்டாங்க. இவ்வளவுதான் மாமா, வேற வழி இல்ல. நீ த நீ நீ தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள குதிச்சாதான் நம்ம
அந்த மேல பாருங்க ஒண்ணு உனக்கு எனக்கு உட்காந்து
எனக்கு எனக்கு இதெல்லாம்.
உயிரை பழைக்க முடியும் சொன்ன மாதிரியா எப்படியோ கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்ப்பா. சரியா
சரி, இப்போ உங்க தம்பி வேண்டுதல் நிறைவேற்றி முடிச்சாச்சா?
வேண்டுதல சரியா எழுதிட்டாங்க.
சரியான நேரத்துல நேரத்துக்கலாம்.
எம்மாடி.